தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜோதிஸ் வலையொலியில நம்ம பார்க்க போறது ஒரு ஃப்ரூட் ஜாம். இந்த பழச்சாறு, இந்த பழக்கூழ், இனிப்பு கூழ் செய்யறதுக்கு நம்ம ஸ்ட்ராபெரியை தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த ஃப்ரூட் ஜாம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கடையிலையும் வாங்கி சாப்பிடலாம், ரொம்ப சுலபமாக கிடைக்குது இல்லையா? ஆனால் கடையில் வாங்கி சாப்பிடும்போது நிறைய நிறைய மூட்டிகள், அப்புறம் நிறையா ரசாயனங்கள் சேர்க்கறதுனால அதை நம்ம தவிர்த்துறது நல்லது. வீட்டிலே இதை சுலபமாக செய்யலாம். நான் இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன். இதில் எந்த ஒரு அழுகலும் இருக்கக்கூடாது. அப்புறம் நம்மளுடைய ஸ்ட்ராபெரியோட அந்த ஜாம் டேஸ்ட் மாறிடும். அதனால நீங்கள் நல்ல தரமான ஸ்ட்ராபெரி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பைனாப்பிள் இப்படி எதில் வேணாலும் செய்யலாம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராபெரியில் செஞ்சு காட்டுறேன். அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுடைய பிடித்தமான பழங்களை வச்சு நீங்கள் செய்யலாம். இந்த ஸ்ட்ராபெரி முதல்ல நம்ம இந்த மேல் பகுதியை நம்ம நீக்கிடணும். இந்த மேல் பகுதி நமக்கு தேவைப்படாது. இதை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக, முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணுங்க. நான் ஏன் இவ்வளோ சின்ன துண்டுகளாக கட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, அது காரணம் நம்ம ஜாம் செய்யும்போது ஒரே அளவுகளில் அந்த கூழ் மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா சிலது பெருசு சின்னது அப் அந்த மாதிரி கிடைக்கும். அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நமக்கு நல்லா கூழாக வேணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வெட்டி எடுத்துப்போம். நம்ம எடுத்துக்கிட்ட ஸ்ட்ராபெரி நம்ம துண்டுகளாக்குனப்போ நமக்கு இவ்வளோ வந்தது. அந்த கோபுரம் அளவுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரே அளவுள்ள துண்டுகளாக நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஸ்ட்ராபெரி ஜாம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒன்று தான். இது கோபுரம் அளவு இருக்குது. ஆனால் இதில் நான் அரை அளவு தான் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் ஸ்ட்ராபெரியை துண்டுகளாக்கி நீங்கள் அந்த அளவை பார்க்குறீங்களோ அதில் நீங்கள் ஒரு அளவு இல்லைன்னா அரை அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ரொம்ப இனிப்பு வேண்டாம். ஒரு அரை மூடி எலுமிச்சை பழத்தோட சாறு, இதில் கிட்டத்தட்ட ஒரு முக்கா கரண்டி அளவு ஸ்பூன், டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஆப்ஷனல் தான். இது தேவைன்னா நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போது இதெல்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோன்றத பாருங்கள். இந்த காணொலியை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த ஸ்ட்ராபெரியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அது கூட நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சர்க்கரை எல்லாமே சேர்த்துக்கிறேன். இந்த எலுமிச்சை பழ சாறு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அடி கனமாக இருக்கணும். இது முதல்ல நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த சர்க்கரை நல்லா உருகணும், பழத்தோட நல்லா சேரணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதை நல்லா ஸ்ட்ராபெரியை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போயிடும். நான் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதிரி கைவிடாமல் இந்த மாதிரி ஒரு ஸ்மாஷர் எடுத்து நான் நல்லா இதை அழுத்தி பழங்களை நல்லா ஒரு ஒரு ஷேப் இல்லாமல் ஒரு வடிவம் இல்லாமல் கூழ் மாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம அது அடுப்பில் வைக்கும்போது நமக்கு சுலபமாக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம இந்த கார்ன்ஃப்ளவரையும் ஆட் பண்ணிக்கலாம். இது அந்த ஜாம் கன்சிஸ்டன்சி நிறைய ஆக்கிறதுக்காக தான் அதை நம்ம சேர்க்குறோம். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நீங்கள் அதை தவிர்த்துடலாம். இப்போ இதை நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு ஐந்து இல்லை பத்து நிமிடங்கள் வரை நம்ம இதை இப்படி கலந்துட்டே நிதானமான தீயிலே வைங்க. அது ரொம்ப தீஞ்சிட போது. இப்போ அது ஜாம் பதத்துக்கு நல்லா அந்த பழங்கள் வெந்து ஒன்றா வரணும். அது அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்கள் இது கொதி வந்துருச்சு. இந்த பழங்கள் நல்லா குழஞ்சிருக்கு. இன்னும் அது ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வரணும். கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இதில் இந்த சிகப்பு நிறம் ரொம்ப சிகப்பாக அந்த ஜாம்லெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்காது. நீங்கள் அப்படி எனக்கு சிகப்பு நிறம் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறமூட்டிகளை சேர்க்கலாம். அதுலேயும் நிறையா ரசாயனங்கள் இருக்குது. நம்ம வீட்டிலே செய்கிற எல்லா பொருட்களும், எல்லா இனிப்பு பொருள்லேருந்து சாப்பிட்ற பொருள் வரைக்கும் தயவுசெய்து இந்த நிறமூட்டிகள் இல்லை ரசாயனங்களை சேர்ப்பதை தவிருங்கள். ஏன்னா அதில் தான் நிறைய கேன்சர் சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு அது ரொம்ப காரணமாக இருக்குது. அதை கவனத்தில் எடுத்துக்கோங்க. அந்த ஜாம் தயாரிக்கிறதுக்குள்ள நம்ம இன்னொன்று ஒரு விஷயம் நம்ம செய்ய வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி பாட்டிலை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிட்டு இந்த மாதிரி கொதி கொதிக்கிற தண்ணியில இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஏன் இப்படி செய்கிறோம்னா, எப்போவுமே சூடாக ஒரு பொருள் அந்த கண்ணாடி பாட்டிலில் போடும்போது அது விரிசல் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை டெம்பரிங் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அதனால இதை நல்லா இந்த கொதிக்கிற தண்ணியில போட்டு இதை எடுத்துட்டு தொடச்சிடணும். ஸோ இப்போ இந்த ஜாம் ரெடி ஆகிறதுக்குள்ள இதை தொடச்சி தயார் பண்ணி வச்சிருவோம்.
இப்போ நம்மளுடைய இந்த ஸ்ட்ராபெரி ஜாம் பாருங்க, அருமையாக தயாராகிடுச்சு. இதை அப்படியே அந்த கண்ணாடி புட்டியில் நம்ம போட்டு வச்சிடலாம். இந்த ஜாமை நான் டைரெக்டாக அது அப்படியே நான் நேரடியாக இந்த கொதிக்க கொதிக்க அப்படியே நான் இந்த கண்ணாடி புட்டியில் போட்டு வைக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் கடைகளில் கூட பெரும்பாலும் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் தான் விற்பாங்க. அதில் தான் அதோட ஸ்டோர் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஜாமில் நம்ம எந்த நிறமூட்டிகள் இல்லை எந்த விதமான ஒரு ரசாயனமும் சேர்க்கலை. இது வீட்டிலே தயாரிக்கக்கூடிய ஒரு சுலபமான செய்யக்கூடிய ஒரு வகை ஜாம் தான். இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கு பன் பட்டர் ஜாம் செஞ்சு கொடுக்கலாம்.